எங்க கிட்ட படிச்ச பிள்ளை இவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னா பொறாமைப்படாமல் வாழ்த்துகிற ஒரே உள்ளம் ஆசிரியர்களுடைய உள்ளம்தான். லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்கார்ந்துருப்பேன். எப்பவுமே கடைசி பெஞ்சுக்கு நாங்க மாப்பிள்ளை பெஞ்சுன்னு வச்சிருக்கிறோம். அங்கிருந்து ஒருத்த எந்திரிச்சாலே வில்லங்கம் எந்திரிக்குதுன்னு அர்த்தம். ஆசிரியர் இல்லைன்னா ராமனுக்கே கல்யாணம் ஆயிருக்காதுங்க. எந்த சூழலிலும் அடுத்த பிள்ளைகளோடு உங்கள் பிள்ளைகளை ஒப்பிடாதீர்கள். இன்னும் சில வீடுகள்ல என்னால இப்படி வர முடியல, என்னால இப்படி வர முடியல, நீயாவது வாடா தம்பி. எங்கம்மா சாமி கும்பிட்டுது, அவ ஃபெயில் ஆகணும் ஃபெயில் ஆகணும். ஏன் ஃபெயில் ஆனா என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எங்க அம்மாளுக்கு அதே தான் நோக்கம். ஓரளவுக்கு பிள்ளைகள் நிறைவான மார்க் தானே, அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இவ்வளவு வாங்குறாங்களே இல்லையா, பாராட்டணுமா இல்லையா? தொண்ணூத்தெட்டு வாங்கினாலும் திருப்தி ஆக மாட்டேங்குது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நீங்க இந்த கொரோனா காலத்துல உங்க பிள்ளைகள்லாம் அந்த கொரோனா வகுப்பு அட்டன் பண்ணாங்களா தெரியாது. நானெல்லாம் காலேஜ் கொரோனா காலத்துல ஒரு ஆசிரியருக்கு கொரோனா வந்துடுச்சு. நடந்த சம்பவம். நான்லாம் கொரோனாவில் என்ன பாடுபட்டேன் தெரியுமா? என் காலேஜ் பையன்கிட்ட, காலேஜ்லயே ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆசிரியர் நான் தான். செல்போன் வச்சிருந்தா உள்ள அனுமதிக்க மாட்டேன், போட வெளியிலன்னு முடிக்கிட்டுருவேன். இந்த கொரோனா காலத்துல செல்போன்ல தான் வந்து அவன் வகுப்புக்குள் உட்கார்ந்தான். ஒருத்தனுக்கு அப்படியே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிற மெசேஜ் அடிக்கிறான், எந்த செல்போனை வைத்திருந்தால் வகுப்புக்குள் விடமாட்டாய் என்று சொன்னாயோ அந்த செல்போன் மூலம்தான் உன்னுடைய வகுப்பையே நான் அட்டன் செய்து கொண்டிருக்கிறேன். சாந்தாமணி ஈச பூமரங்குன்னு அடிக்கிறான். என்ன பூமரங்காக்கி பார்த்துட்டா என் மாணவன். இந்த ஆசிரியருக்கு கொரோனா வந்துடுது. உடனே ஒரு மாணவன், என் மாணவன் மாதிரி இல்லை, ஏற்கனவே அந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச ஒரு மாணவன் போன் பண்றான். டீச்சர் உங்களுக்கு கொரோனான்னு கேள்விப்பட்ட, எப்படி இருக்கிறீங்க? எனக்கு கொரோனான்னு உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சுது? நாங்க இன்னும் பள்ளியோடு தொடர்புல இருக்கிற டீச்சர், இங்க சீக்கிரம் நல்லாகணும், எங்கூட ஒரு ஆறு பேர் உங்க கூட பேசுறாங்க, பேசுங்க டீச்சர். ரெண்டாவது ஒரு பையன் பேசுனா, அவன் பேர் ராஜ்குமார். டீச்சர் என்னை ஞாபகம் இருக்குதுங்களா? இந்த வருஷம் இந்த வகுப்புல உங்ககிட்ட படிச்ச பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ஸ்கூல்லயே நானு, தினம் நீங்க என்னை பாராட்டுவீங்க, தினம் வெரி குட் வெரி குட், நிறைய அப்ரிசியேஷன் உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்கும், ஞாபகம் வருதா டீச்சர்? அவங்க யோசிச்சுட்டு கொஞ்சம் நினைவு வருதப்பான். இருங்க டீச்சர், இன்னொரு நாலு பேர் பேசுறாங்க. அந்த நாலு பேரும் பேசுனாங்க, யார் யாரு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ராஜ்குமார கேட்டாங்க, நீ இப்ப என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறேன்? அவன் சொன்னா, நான் ஒரு பெரிய நிறுவனத்துல மாசம் மூணு லட்சம் சம்பாத்தியத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன் டீச்சர்னு சொன்னான். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்குங்க, எங்க கிட்ட படிச்ச பிள்ளை, அதாவது நாங்க ரிட்டையர்டிலும் கூட இவ்வளவு சம்பளம் வாங்க மாட்டோம், எங்க கிட்ட படிச்ச பிள்ளை இவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னா பொறாமைப்படாமல் வாழ்த்துகிற ஒரே உள்ளம் ஆசிரியர்களுடைய உள்ளம்தான். அந்த ஆசிரியர் சொல்றாங்க, அப்படியாப்பா, நல்லா இரு நல்லா இரு நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போன் பண்ணானல்ல அவங்கிட்ட கேட்டாங்க, எப்பா நீ தான் போன் பண்ணுன, உன்னை பத்தி நீ சொல்லவே இல்லையேன். உடனே அவன் சொன்னா, டீச்சர் என்னை பத்தி நான் சொல்றதை விட ராஜ்குமார் சொன்னா நல்லா இருக்கும் டீச்சர், ராஜ்குமார் நீ சொல்லுனா. அப்ப அவன் சொன்னா, டீச்சர் துபாயில ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்துறான், ரெண்டாயிரம் பேர் இவங்கிட்ட வேலை செய்யறாங்க. அந்த ரெண்டாயிரம் பேர்ல ஒருத்தந்தா மூணு லட்சம் சம்பாத்தியம் வாங்குகிற நான் அப்படின்னு சொல்லி அந்த ராஜ்குமார் சொன்னா. ஆசிரியருக்கு அப்படியே ஆச்சரியம். உடனே இவன் சொல்றா, இந்த முதல் போன் பண்ண டீச்சர், என்ன நீங்க மறக்க முடியாத ஒரு கேரக்டர், ஸ்கூல்லயே லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்கார்ந்துருப்பேன். எப்பவுமே கடைசி பெஞ்சுக்கு நாங்க மாப்பிள்ளை பெஞ்சுன்னு வச்சிருக்கிறோம். அங்கிருந்து ஒருத்த எந்திரிச்சாலே வில்லங்கம் எந்திரிக்குதுன்னு அர்த்தம். அதனால அதுக்கு மாப்பிள்ளை பெஞ்சுன்னு நாங்க பேர் வச்சிருக்கிறோம். கடைசி பெஞ்சில் தான் உட்கார்ந்துருப்ப டீச்சர். வகுப்புல அப்பப்ப நான் செய்யற குறும்பு தாங்காம வகுப்புலயே உயரமான பையன் நான் தான், ஏன்னா மறுபடி மேலேத்தி நிறுத்திடுவீங்க. சில நேரங்கள்ல என்னோட தொந்தரவு பொறுக்க முடியாம கிளாஸ் விட்டு வெளியே அனுப்பிச்சிருவீங்க. நான் எல்லா வகுப்புலையும் குறும்பு செய்வேன், எல்லா வகுப்புலையும் குறும்பு செய்வேன். அப்பப்ப டிசி வேற கொடுத்துருவீங்க. எங்க அப்பா அம்மா வந்து கெஞ்சி கூத்தாடி அப்புறம்தான் என்னை சேர்த்துக்குவீங்க. என்னை ஞாபகம் வருதா டீச்சர்னு சொன்னா அந்த முதல்ல போன் பண்ணவன், அந்த ரெண்டாயிரம் பேர் வேலை செய்யறாங்கல்ல அந்த நிறுவனத்தினுடைய ஓனர், டீச்சருக்கு ஞாபகம் வந்துடுது, ஞாபகம் வந்துடுச்சுப்பா வந்துடுச்சுப்பான். அப்ப அவன் சொன்ன வார்த்தை இதுதான். என்ன சொன்னான் தெரியுமா? டீச்சர், நான் அப்பப்ப என்ன பெஞ்ச் மேல நீங்க ஏத்தி நிறுத்துவீங்கல்ல, அப்ப என்ன வாழ்க்கை பாடத்தை நான் கத்தம் தெரியுமா? வாழ்க்கையில இதை விட உயரணும், இதை விட உயரணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நான் கத்துட்டேன். என்னை அப்பப்ப வெளியே கொண்டு போய் நிறுத்துவீங்க. வெறும் ஏட்டுக்கல்வி உதவாது, வெளியுலக கல்வியும் கத்துக்கோணுங்கிறத வெளியே நிற்கும் போது கத்துட்டேன்.
அப்பப்ப டிசி கொடுப்பீங்க. எங்க அம்மா அப்பா வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்ப என்ன வாழ்க்கை பாடத்தை நான் கத்தம் தெரியுமா? எவ்வளவு சிக்கல் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் பேசி தீர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த பாடத்தை நான் இந்த வகுப்பறையில் கற்றுக்கொண்டேன். இன்னைக்கு துபாயில ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிற ஒரு நிறுவனத்துக்கு நான் முதலாளியாக இருக்கிறேன் என்று சொன்னால் வகுப்பறைகள் தான் வரலாறுகளை படைக்கும். அந்த வகுப்பறைகளை அருமையாக பயன்படுத்துகிற வாய்ப்பு ஆசிரியர்களால் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். ஏங்க இன்னும் புரியற மாதிரி சொல்றேங்க, ஆசிரியர் இல்லைன்னா ராமனுக்கே கல்யாணம் ஆயிருக்காதுங்க. யார் அந்த ராமன் கேக்குறீங்களா? நம்ம காப்பிய நாயகன், கம்பராமாயணத்து கதாநாயகன், நடையில் நின்றுயர் நாயகன் ராமனுக்கு கல்யாணம் ஆயிருக்காது. வில்ல உடைச்சிட்டா. இப்ப சீதைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஜனகன் கேக்குறா, இவன் யாரு, இவனோட பரம்பரை எப்படிப்பட்டது, நான் எப்படி பொண்ணை கொடுக்கறதுன்னு. உடனே அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, இவன் யாரு, தசரதனோட பையன். ஐயோ, தசரதனோட பையனா? தசரதனுக்கு அறுபதாயிரம் மனைவி, அன்அபிஷியலா அபிஷியலா மூணு மனைவி, அறுபத்தி மூணாயிரம் மனைவியை உடையவனுடைய பையனுக்கு பிள்ளையை கொடுக்கறதான்னு யோசிச்சா. அப்ப அங்க சொன்னாரு, இங்க பாரு, தசரதனை வச்சு நீ பொண்ணு கொடுக்காத, இவன் யாருகிட்ட படிச்சான் தெரியுமா? ஒழுக்க சீலராக இருந்த வசிஷ்டரிடம் இவன் மாணவன், அவருடைய மாணவன் என்பதற்காக உன் பெண்ணை திருமணம் செய்து கொடுன்னு சொல்லி அந்த ராமனுக்கே ஆசிரியரால் தான் திருமணம் ஆச்சுன்னு சொன்னா அந்த ஆசிரியர் பணி அவ்வளவு சாதாரணமான பணி அல்ல. ஆனா நம்ம எப்படி நம்ம பிள்ளைக்கு ஒத்துழைப்பு தரணும்? இன்னைக்கு பெற்றோர்கள் நிறைய இருக்கிறீங்க, தயவு செய்து உங்ககிட்ட நான் ஒரு வேண்டுகோள் விடுறேன். எந்த சூழலிலும் அடுத்த பிள்ளைகளோடு உங்கள் பிள்ளைகளை ஒப்பிடாதீர்கள். ஒரு ரோஜாவை மல்லிகையோடு ஒப்பிடாதீர்கள். ஏன் ரோஜாவை ரோஜாவோடும் ஒப்பிடாதீர்கள்? ஏன்னா நாங்கெல்லாம் ஆசிரியரா இருந்து பார்த்திருக்கிறோம். நான் ஸ்கூல்ல கொஞ்ச காலம் வேலை செஞ்சேன், புரோரஸ் கார்டு கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்சு புரோரஸ் கார்டு கொடுத்த உடனே எந்த பெற்றோரு அவங்க அவங்க புரோரஸ் கார்டு பார்த்ததாக வரலாறே கிடையாது. டக்குன்னு எட்டி பக்கத்துல பார்ப்பாங்க. அவன் ரெண்டு மார்க்கு கூட வாங்குனா இவன் தீந்தா. வீட்டுக்கு வந்து, ஏண்டா ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடம் தானே, லிட்டில் சில்வர் லைன்ஸ் தானா? ஆமாப்பா. ரெண்டு பேரும் ஒரே வகுப்பு தானா? ஆமாப்பா. ரெண்டு பேருக்கு ஒரே டீச்சர் தானா? ஆமாப்பா. அவன் ரெண்டு மார்க் கூட வாங்கி இருக்கிறா, நீ ரெண்டு மார்க் குறைச்சு வாங்கி இருக்கிற கேப்போம். அப்ப அவன் அப்படியே மெதுவா சொல்லுவா, அவனோட அப்பம் வேற இல்ல, அவன் அப்பா அறிவாளி இல்ல சொல்லுவான். ஏன்னா கால சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அறிவாளிகள். ஒன்னே ஒன்னா இருந்தாலும் யானை மாதிரி அறிவோடு இருக்கிற பிள்ளைகள் அது கேக்கு. தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். இன்னும் சில வீடுகள்ல என்னால இப்படி வர முடியல, என்னால இப்படி வர முடியல, நீயாவது வாடா தம்பி, நீயாவது வாடா தம்பி, கலெக்டர் ஆகும்னு நம்ம ஆசைப்பட்டோம். முடிஞ்சுதா? அன்னைக்கெல்லாம் பாஸ் ஆகிறதே பெருசு. நானெல்லாம் பாஸ் ஆனதே பெருசு. எங்கம்மா சாமி கும்பிட்டுது, அவ ஃபெயில் ஆகணும் ஃபெயில் ஆகணும். ஏன் ஃபெயில் ஆனா என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எங்க அம்மாளுக்கு அதே தான் நோக்கம். ஆனா நான் எப்படியோ பாஸ் ஆயிட்டேன். ஸ்ரீதேவி சொல்லிட்டு வர்ற மாதிரி ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்ட்டு வந்தேன். எங்க அம்மா சொல்லிச்சு, கிறக ஃபெயில் ஆகுன்னு நினைச்சா பாஸ் ஆயிட்டு வந்திருக்குது அப்படின்னு பாயாசத்தை வச்சு கொடுத்தது. வெறும் முப்பத்தஞ்சு மார்க் அன்னைக்கு வாங்குறதே பெருசு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஓரளவுக்கு பிள்ளைகள் நிறைவான மார்க் தானே, அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இவ்வளவு வாங்குறாங்களே இல்லையா? பாராட்டணுமா இல்லையா? தொண்ணூத்தெட்டு வாங்கினாலும் திருப்தி ஆக மாட்டேங்குது. தொண்ணூத்தெட்டு எங்கடா போச்சு ரெண்டு மார்க்கு? அவன தெருவிலிய போட்டு வந்த திருப்தி ஆகுதா? யோசிச்சு பாருங்க. நூறு வாங்கியிருக்கலாம் அல்லடா, நூறு வாங்கியிருக்கலாம் அல்லடா. இப்படித்தான் எதிர்பார்க்கிறமே ஒழிய நம்மளால வர முடியாததா பிள்ளைகள் வரணும். நான் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட கலெக்டர் ஆகல, என் புள்ள கலெக்டர் ஆகணும். அது எல்கேஜி முதல் நாள் தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருக்கு. புடிச்சு உட்கார வச்சு, தம்பி நான் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், குமாஸ்தா தாண்டா ஆயிருக்கிற, போக வர்றவனுக்கெல்லாம் சல்யூட் அடிச்சுட்டு இருக்கிறேன்டா, நீ நல்லா படிச்சு கலெக்டர் ஆயிரோண்டா. அவன் சொல்லுவா, சரிப்பா நான் கலெக்டர் ஆயிரணுப்பா. அம்மா வரு, அவர் கிடக்கிறாரு லூசு, அவர் எப்ப அப்படிதான் சொல்லுவார், தம்பி நீ நல்லா படிச்சு டாக்டர் ஆயிரு தம்பி. உடனே அது எல்கேஜி முதல் நாள் தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருக்கு. உடனே அவன் சொல்லுவா, சரிம்மா நான் டாக்டர் ஆயிடுறேன், நீ டாக்டர் ஆகி எல்லாருக்கும் ஊசி போடணும், அம்மா ரெண்டு கண்குளிர பார்க்கணுங்க. அந்த அம்மா தாத்தா வருவார், அவங்கெல்லாம் கிடக்குறாங்க சாமி, நீ எப்படியாவது படிச்சு பெரிய வக்கீல் ஆயிரு சங்கர் மாதிரி. ஏன்னா நம்ம பெரிய தாத்தா நம்ம சொத்தெல்லாம் ஆட்டை போட்டாரு, நீ பெரிய வக்கீலாகி அதையெல்லாம் மீட்டுட்டு வரணும். இது சரி தாத்தா நான் பெரிய வக்கீல் ஆயிடுறேன். ஏன் இது எல்கேஜி முதல் நாள் தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருக்கு. பாட்டி வரு, அவங்க எல்லாம் கிடக்குறாங்க தம்பி, அதெல்லாம் விட்டுரு, நீ பெரிய என்ஜினியர் ஆயிரு, தெருவெல்லாம் ஓட்டக்கட்டு, நான் போய் வாடகை வாங்கிட்டு வந்துடுறேன். அது சரியா, நான் என்ஜினியர் ஆயிடுறேன். எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு பையனே வக்கீல் ஆவானா, கலெக்டர் ஆவானா, டாக்டர் ஆவானா, இன்ஜினியர் ஆவானா? மொத்தத்துல பைத்தியம் ஆவான்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.